அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்களில் பிள்ளைகள் பிறந்தால் எப்படி இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளும் வாருங்கள். சித்திரை மாதம் பிறந்தவர்கள் சிந்தனை நிறைந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். வைகாசி மாதம் பிறந்தவர்கள் வையகத்தை ஆளும் பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆனி மாதம் பிறந்தவர்கள் அறிவாளியான பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆடி மாதம் பிறந்தவர்கள் அறிஞனாக உள்ள பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆவணி மாதம் பிறந்தவர்கள் அதிகாரியாக விளங்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் திரண்ட செல்வமுடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். ஐப்பசி மாதம் பிறந்தவர்கள் படிப்பில் பெருமை சேர்க்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். கார்த்திகை மாதம் பிறந்தவர்கள் கணிதத்தில் மேதையாக இருக்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். மார்கழி மாதம் பிறந்தவர்கள் நேர்வழியை கடைபிடிக்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். தை மாதம் பிறந்தவர்கள் தைரியசாலியான பிள்ளைகளாக இருப்பார்கள். மாசி மாதம் பிறந்தவர்கள் மா மேதையாக விளங்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். பங்குனி மாதம் பிறந்தவர்கள் பாரத தேசமே போற்றும் பிள்ளைகளாக இருப்பார்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.